Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம Sandhya cooking channel மூலிமா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கிராமத்து சைடுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ வந்து அதிகமாக ஏராளமாகவே கிடைக்குங்க. ரொம்ப சத்தான இந்த முருங்கைக்கீரை பொரியல் வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, முருங்கைப்பூவை நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு வடிகட்டி எடுத்துட்டு வந்துட்டோம். இது போல உதிர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோங்க. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம செய்ய போறோங்க. இப்போ நான் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் வந்து பொடிசா வந்து கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, 4-5 பச்சை மிளகாங்க. வாங்க இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். வதக்கிறதுக்காக அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம சாம்பார் பொடியை சேர்த்துக்கலாங்க. அப்பதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஆல்ரெடி நம்ம மிளகாய் தூள் நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 முட்டையை வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு அதிகமான வந்து பூ கிடைச்சிருக்கிறதுனால நான் 2 முட்டை வரைக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு குறைவான அளவுக்கு பூ கிடைச்சதுன்னா நீங்க அதிகமான அளவுக்கு முட்டை சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். உங்களுக்கு முட்டை சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க முருங்கைப்பூவை வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா வந்து திருப்பி விட்டுக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த பூலேருந்தே தண்ணி விட்டு வரும். மீடியமான தீ வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி இல்லாம நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. சூப்பராகவும் முருங்கைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எதுக்கு வந்து ஃபர்ஸ்டே வந்து முட்டை வந்து ஆட் பண்றோம்னா, பூவை சேர்த்துட்டும் போது முட்டை வந்து ஆட் பண்ண முடியாது, நல்லா வந்து வதங்கி வராது. அதனால தான் ஃபர்ஸ்ட்லேயே வந்து முட்டையை சேர்த்து வதக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து பூ சேர்த்துக்கிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்ப சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல அயன் சத்து மிக்க முருங்கைப்பூ பொரியல் ரெடி. இது பாத்தீங்கன்னா நீங்க சப்பாத்தி கூட கூட சாப்பிடலாங்க, ரொம்ப அருமையா இருக்கும். ரோல் மாதிரி சுத்திட்டு சாப்பிட்டீங்களா ரொம்ப அருமையா இருக்கும். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அருமையா இருக்குங்க.
இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.